கோயம்புத்தூரில் ஈஷா யோகா மையம் ஆக்கிரமித்துள்ள அரசு நிலத்தை மீட்டுத் தர வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியரிடம் பழங்குடியின மக்கள் மனு அளித்தனர். வெள்ளங்கிரி மலையடிவாரத்தில் பழங்குடி மற்றும் தலித் மக்களின் நூற்றுக்கணக்கான வீடுகள் உள்ளன. இங்கு வசிக்கும் மக்கள் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். ஈஷா யோகா மையம் அரசுக்கு சொந்தமான 45 ஏக்கர் காலியிடத்தை ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த இடத்தில் தடையை மீறி கட்டுமானங்களை அமைத்து வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் இன்று கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பஞ்சமி நில மீட்புக் குழு தலைமையில் முற்றுகையிட்ட தலித் மற்றும் பழங்குடியின மக்கள் தங்களுக்கு சேர வேண்டிய நிலத்தை மீட்டுத்தர வேண்டும் என வலியுறுத்தி மனு அளித்தனர்.
நிலம் வந்து அமெரிக்கா நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு நிலம் வழங்கப்பட்டது. அந்த நிலத்தை பொய்யான ஆவணங்களை தயார் செய்து அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அந்த நிலத்தை வேற ஒருத்தர் கொடுத்துட்டாங்க. அந்த நிலம் நில சீர்திருத்த ஆணையால் 2006 ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்ட நிலத்தை போலி ஆவணங்கள் கொடுத்து ஈசா யோகா மையாவுடைய சீடர்கள் மூலியமாக அந்த நிலத்தை இன்னைக்கு அபகரிச்சிருக்காங்க. அந்த நிலம் பழங்குடி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, அருந்ததி மக்களுக்கு உரிய நிலம். அந்த நிலத்தை தராமல் அந்த நிலத்தை வந்து இப்போ கட்டுமான பணிகள் கட்டிட்டு இருக்காங்க.